பத்தொன்பதாம் அதிகாரம் கர்த்தர் மோசையையும் ஆரோனையும் நோக்கி கர்த்தர் கற்பித்த நியாய பிரமாணம் ஆவது பழுகற்றதும் ஊனமில்லாததும் நுகுத்தடிக்கு உட்படாததுமாக்கிய சிவப்பான ஒரு கிடாரியை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ருவில் புத்திரருக்குச் சொல்லுங்கள் அதை இளையாசார் என்னும் ஆசாரியின் இடத்தில் ஒப்புக்கொடுங்கள் அவன் அதை பாளையத்துக்கு வெளியே கொண்டு போக கடவன் அங்கே அது அவனுக்கு முன்பாக கொல்லப்பட கடவுது அப்பொழுது ஆசாரியனாகிய இளையாசார் தன் விரலினால் அதன் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கோடாரத்துக்கு எதிராக தெளிக்க கடவன் பின்பு அவன் முன்பாக ஒருவன் சுட்டெரிக்கமும் அதன் சாணியும் சுட்டெரிக்கப்பட வேண்டும் அப்பொழுது ஆசாரியின் கீதிரு கட்டையையும் ஈசோப்பையும் சிவப்பு நூலையும் எடுத்து கிடாரி எரிக்கப்படுகிற நெருப்பின் நடுவிலே போட கடவன் பின்பு ஆசாரியின் தன் வஸ்திரங்களை தோய்த்து

கிடாரியின் சாம்பலை வாரினவன் தன் வஸ்திரங்களை தொய்க்க கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் இது இஸ்ரவேல் புத்திரருக்கும் அவர்கள் நடுவிலே தங்குகிற அன்னியனுக்கும் நித்திய கட்டளையாய் இருப்பதாக செத்து போனவனுடைய பிரேதத்தை தொட்டவன் ஏழு நாள் தீட்டுப்பட்டிருப்பான் அவன் மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் தீட்டு கழிக்கும் ஜலத்தினால் தன்னை சுத்திகரிக்க கடவன் அப்பொழுது சுத்தமாவான் மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் தன்னை சுத்திகரிக்காமல் இருப்பான் ஆகில் சுத்தமாகான்

மூடி கட்டப்படாமல் திறந்திருக்கும் பாத்திரங்கள் எல்லாம் தீண்டப்பட்டிருக்கும் வெளியிலே பட்டயத்தால் வெட்டுண்டவனையாவது செத்தவனையாவது மனித எழும்பையாவது பிரீத கொழியையாவது தொட்டவன் எவனும் ஏழு நாள் தீண்டப்பட்டிருப்பான் ஆகையால் தீண்டப்பட்டவனுக்காக பாவத்தை பரிகரிக்கும் கிடாரியின் சாம்பலிலே கொஞ்சம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதன் மேல் ஊற்று ஜலம் பார்க்க வேண்டும் சுத்தமான ஒருவன் ஈசோப்பை எடுத்து அந்த ஜலத்திலே தோய்த்து கூடாரத்தின் மேலும் அதில் உள்ள சகல பனிமுட்டுகளின் மேலும் அங்கே இருக்கிற ஜனங்களின் மேலும் தெளிக்கிறதும் அல்லாமல் எழும்பையாகிலும் பெட்டுண்டவனையாகிலும் செத்தவனையாகிலும் பிரேத குழியையாகிலும் தொட்டவன் மேலும் சுத்தமாய் இருக்கிறவன் தீட்டுப்பட்டவன் மேல் மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் தெளிக்க வேண்டும் ஏழாம் நாளில் இவன் தன்னை சுத்திகரித்து தன் வஸ்திரங்களை தொய்த்து ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி சாயங்காலத்திலே சுத்தமாய் இருப்பான் தீட்டுப்பட்டு இருக்கிறவன் தன்னை சுத்திகரித்து கொள்ளாதிருந்தால் அவன் சமையில் இறாதபடிக்கு அறுப்புண்டு போவான் அவன் கர்த்தரின் பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தினான் நீட்டு கழிக்கும் ஜலம் அவன் மேல் திணிக்கப்படாததினால் அவன் தீட்டுப்பட்டிருக்கிறான் தீட்டு கழிக்கும் ஜலத்தில் எளிக்கிறவனும் தன் வஸ்திரங்களை தொய்க்க கடவன் தீண்டு கழிக்கும் ஜலத்தை தொட்டவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் தீட்டுப்பட்டிருக்கிறவன் தொடுகிறவைகள் எல்லாம் தீட்டுப்படும் அவைகளைத் தொடுகிறவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் இது உங்களுக்கு நித்திய கட்டளையாயிருக்கும் என்றார்